அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க முக்கியமாக என்ன விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது என்பதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனது நினைத்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே ஒரே ஒரு கால் மூலியமாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு சொல்லப்படுது. அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, ஜனவசியம், பணவரவு, வியாபாரம், திருமண பிரச்சனைகள், காதல் விவகாரம், கடன் தொல்லை, அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தம், உறவில் சிக்கல், மா மாயமந்திரம், வியாபாரம், பிரிந்த காதலர் பிரச்சனை என எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே ஒரு கால் மூலியமாக உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு சொல்லப்படுது. ஸோ மறக்காமல் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மேச ராசியில் இருக்காரு. பதினான்காம் தேதி அன்று ரிஷபத்திற்கு இடம்பெயர்ச்சியானார். மேலும் செவ்வாய் மீன ராசியில் இருக்காரு. புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து மேச ராசியில் அமர்ந்திருக்காரு. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் மேச ராசியில சஞ்சரிக்கிறாரு. மேலும் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரித்து வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய நான்கு ராசிகளில் வந்து பயணம் செய்கிறாரு. கன்னி, துலாம், viruchagam, தனுசு ஆகிய நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாகவும் இவங்களுக்கு இந்த ஏழு நாள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் விருச்சிக ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். போர்க்குணம் கொண்ட பூமிக்காரங்கனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் விருச்சிக ராசி. மேலும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இந்த ஏழு நாட்களில் ஆறு மற்றும் ஏழாம் வீட்டில் அமர்வா அமர போகிறாரு. இதனால் இன்பமும் துன்பமும் இணைந்து உங்களுடைய தோள்களில் அமர்ந்திருக்கக்கூடிய வாரம் இது.
நடக்காது என்று நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் எளிதாக நடந்துவிடும். மேலும் திட்டமிட்ட செயல்களில் இடையூறுகளை ஏற்படுத்தும். சந்திரனின் இடப்பயிற்சி கூட உங்களுடைய தொழிலுக்கு சாதகமான அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய தொழில்களில் முனைப்பு காட்டலாம். செவ்வாய் பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்கள் ராசியில் ஐந்தாம் இடத்துல அமர்வதால் திட்டமிட்ட திருமணங்கள் தள்ளி போகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிப்பது நிம்மதி இழக்கக்கூடிய அபாயங்கள் உள்ளது. புரிந்து நடந்து கொண்டால் பிரிவினை வராமல் பார்த்து கொள்ளலாம். மேலும் புதன் பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்களுடைய ராசியில் ஆறாம் இடத்துல அமர்வதால் கூட்டுத் தொழில் அமோகமான லாபத்தை கொடுக்கும். வியாபாரிகளுக்கு தடை இல்லாமல் வருமானம் கிடைக்கும். மேலும் குரு பகவான் உங்களுடைய ராசியில இந்த ஏழு நாட்களில் ஏழாம் வீட்டில் அமர்வதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள்ல நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட காலமாக ஏக்கத்தோடு இருந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதனால் நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. மேலும் சுக்கிரன் உங்களுடைய ராசியில இந்த ஏழு நாட்களில் ஆறாம் இடத்துல அமர்வதால் இனிமையாக பேசுவீங்க, இனிமையாக பழகுவீங்க. மேலும் எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். சனி பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்களுடைய ராசியில வந்து நான்காம் வீட்டில் அமர்வதால் முயற்சிகளுக்கு ஏற்படும் முட்டுக்கட்டுகளை துணிவோடு துடை தெரித்து விடுவீர்கள். மேலும் ராகு பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்களுடைய ராசியில ஐந்தாம் இடத்துல அமர்வதால் கையிருப்பு கூடும். கேது பகவான் பதினோராம் இடத்துல அமர்வதால் ஆலய தரிசனத்தை நீங்கள் மேற்கொள்வீங்க. இந்த தரிசனமும் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வண்ணமாக தான் இருக்கும். மேலும் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தாம் தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி என்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க என்ன விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ராசியில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே அமைய பெற்றிருக்கு, அந்த அமைப்பால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் பெற போகிறாங்க என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் விருச்சிகம் ராசியில் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலையை பொறுத்தவரையில் சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் புதன், களத்திரஸ்தானத்தில் குரு சந்திரன், லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில் அமையப்பட்டிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் வார்த்தைகளை அளந்து பேசுவது போல செலவு செய்வதிலும் சிக்கனத்தை கடைபிடிக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழு நாட்களில் மனதைரியம் அதிகரிக்கும். எல்லா காரியங்களும் சாதகமாக நடந்து முடியும். அது மட்டும் இல்லாமல் எல்லா இடங்களிலும் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். எல்லா தரப்பினரிடமும் இருந்து ஆதரவுகளும் கிடைக்கப்பெறும். இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. மேலும் நன்மைகள் தீமைகள் பற்றி கவலைப்படாமல் தலை நிமிர்ந்து நீங்கள் நடப்பீங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். போட்டிகள் அனைத்தும் குறையும். தொழில் தொடர்பான தகராறுகள் நீங்கும். எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். கடன் பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிர்வாக திறமை வெளிப்படும்.
தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழிலை முன்னேற்றம் அடைவாங்க. குடும்பத்தில் சுப காரிய நிகழ்ச்சிகள் எந்த ஒரு தங்கு தடையுமே இல்லாமல் சொன்ன நேரத்தில் நடக்கும். திருமண தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமான பலன்களை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நிலவும். பிள்ளைகளுக்காக செய்யும் பணிகள் திருப்தியை கொடுக்கும் வகையில் இருக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு இருந்து வந்த தகராறுகள் அனைத்தும் நீங்கும். பெண்களாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு எல்லா தரப்பினரிடம் இருந்தும் ஆதரவுகள் கிடைக்கும். நன்மை தீமை பற்றி கவலைப்படாமல் செயலாற்றுவீங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்விகள் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். திறமைகள் அனைத்தும் வெளிப்படும். சக மாணவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் அனைத்தும் நீங்கும். மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வர மன கஷ்டங்கள் நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் எந்த ஒரு தாமதமுமே இல்லாமல் அந்த முருகனுடைய அருளால் நல்லபடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்களில் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக நீங்கள் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்களில் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான முடிவை பெறும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். உத்தியோக தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தேவையான உதவிகள் கிடைக்கப்பெற்று நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக காணப்படுவீங்க. மேலும் கடன் பிரச்சனைகள் குறையும். முன்னேற தேவையான அனைத்து உதவிகளும் எந்த ஒரு தங்கு தடையுமே இல்லாமல் இந்த அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்களில் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்களில் வீண் பகைகள் ஏற்பட்டு விலகும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலுமே பாராட்டுக்கு பதில் விமர்சனங்கள் மட்டுமே கிடைக்கும். இதனால் நீங்கள் ரொம்பவே கவலைகரமாக காணப்படுவீங்க. மேலும் திடீர் கோபங்கள் ஏற்படும். வீண் செலவுகளும் இருக்கக்கூடும். பிடிவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க என்ன விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழு நாட்களில் அவங்களுடைய ராசியில் என்னென்ன கிரகங்கள்லாம் பயணம் செய்து அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் அவங்க அடைய போகிறாங்க என்பதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்துக்கொண்டு
நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய போற்றி அப்படின்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.